குளிக்கும்போது உடம்பு தேய்க்கும் போது அந்த கட்டி இருக்கிறது தட்டுப்பட்டுங்க. அதுக்கப்புறம் தான் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணோம்.
ம்.
அப்புறம் அவங்க இருந்துட்டு சந்தேகமாக இருக்குதுங்கம்மா, நீங்கள் வேணால் எங்களுக்கு தகவல் அனுப்பணும், இந்த மாதிரி புனர்ஜென்மம் வந்து நல்லா பார்க்குறாங்களாம்மா, எப்படியாப்பட்ட ஒரு இதையும். கொஞ்ச நாளாக மில்லட் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு மில்லட் வந்து சாப்பிட ஒரு மாதிரியாகவே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது, எப்படியும் மில்லட் சாப்பிடணும் அப்படின்ட்டு கஞ்சி மாதிரி வச்சு மதியம் ஒரு நேரம் சாதம். வணக்கம், தனலட்சுமிங்க.
வணக்கம்மா. உங்கள் பேர் என்ன? உங்கள் வயசு, எங்கேருந்து வரீங்க?
நான் வயசு எழுபதாச்சுங்க. நாங்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பல்லடம்.
நீங்கள் என்ன மாதிரியான சிம்டம்ஸ் நீங்கள் உடம்புல பார்த்தீங்க?
வலிக்குதான்னு கேட்டாங்க. கொஞ்ச நாளாக வலியே இல்லை, வலி எந்த ஒரு எதுவும் ஆ எந்த இதுவுமே இல்லை, எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை, வலி கிளி எதுவுமே இல்லை.
ஸ்டார்டிங்ல இருந்து தான்?
திடீர்னு குளிக்கும்போது உடம்பு தேய்க்கும் போது அந்த கட்டி இருக்கிறது தட்டுப்பட்டுதுங்க. நம்ம மஞ்சளை பற்றி தேய்ச்சிக்கிறதுனால அதில் ஏன்னா எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்குன்னு இப்படின்னு தொடும்போது அந்த கட்டி நல்லா ஒரு ஒரு ரூபாய் காயினோட கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் தான் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணோம்.
ம்.
அப்புறம் அவங்க இருந்துட்டு சந்தேகமாக இருக்குதுங்கம்மா, நீங்கள் வேணால் பயாப்சி பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க உள்ளூரில் சொன்னாங்க, நானும் இங்கே கோயம்புத்தூரில் குப்புசாமி நாயுடு இதுக்குன்னு ரொம்ப பேர் போனது, அங்கே போய் பார்த்துக்குறோன்ட்டோம். அப்புறம் அங்கே போய் பார்த்தோம். பார்த்ததில் அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி இருக்குதுமான்ட்டு எல்லா டெஸ்ட்டும் எடுக்கணுன்னாங்க. எல்லாம் எடுத்துகிட்டு டீட்டெயில்ஸ் சொன்னாங்க. இந்த மாதிரி ஹீமோதெரப்பி கொடுக்க வேண்டியிருக்கும், அதுக்கப்புறம் கதிர்வீச்சு இருக்குது, நிறைய இதெல்லாம் இருக்குதுமா, இவ்வளோ செலவாகும் அப்படி இப்படின்னாங்க. நம்மளால் முடியாது, அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு நம்மக்கிட்ட கிடையாது அப்படின்ட்டு எங்கள் தம்பிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். இந்த மாதிரி பாண்டிச்சேரியில் இருக்காங்க, அவன்கிட்ட சொன்னேன், டேய் இந்த மாதிரி சொல்கிறாங்கடா, என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. சரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கே விசாரித்தானே என்ன என்ன பண்ணான்னு தெரியலைங்க. காலையில் எங்களுக்கு தகவல் அனுப்பணும், இந்த மாதிரி புனர்ஜென்மம் வந்து நல்லா பார்க்குறாங்களாம்மா, எப்படியாப்பட்ட ஒரு இதையும் அதாவது கண்ட்ரோல் வச்சுக்கிற அளவுக்கு அவங்க நல்லா பார்த்து சரி பண்ணுறாங்களாம்மா, நீ வேணால் அங்கே பாருக்கா, ஆப்ரேஷன்லாம் எதுவுமே கிடையாது, மெடிசன்ஸ் ரெடி பண்ணுறாங்கன்றாங்க, நீ வேணால் அங்கே போய் பாருங்க அப்படின்னா.
ம்.
சரி அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டோம், வாங்கன்னாங்க. அப்புறம் சரி மெடிசன் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அப்புறம் மெடிசன் கொடுத்தோம். அங்கேருந்து வாங்கி சாப்பிட்டு தான் இருக்குதுங்க.
ம்.
இப்போ எங்களால் மெடிசன் வாங்கக்கூடிய நிலைமையில கிடையாது, வசதி வாய்ப்பும் இல்லை. எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, பையனும் ஒரு ஹேண்டிகிராஃப்ட்டு, பொண்ணு அவள் மதம் மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
ம். ம்.
இப்போ அவர் மருமகன் கொஞ்சம் நல்லவராக இருக்கங்காட்டிக்கு அவர் மூலியமாக தான் இப்போ என்ன கொஞ்சம் பார்த்து ஏதோ பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம்.
நம்ம எத்தனை நாளைக்கு அவங்களுக்கும் ஆ கஷ்டத்தை கொடுக்கணும்.
கஷ்டத்த
அதுவும் பத்தாமல் நம்ம இடமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவர் பார்க்குறாரு, இருந்தாலும் தான் பொண்ணும் பார்க்குது, இருந்தாலும் அது வந்து நமக்கு சரிப்பட்டு வரல. அவளும் வாங்கி மருந்து அவங்களும் எத்தனை நாளைக்கு வாங்கி கொடுப்பாங்க, அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, நல்லது கெட்டதெல்லாம் பார்க்கணும் இல்லைங்களா.
ம்.
அதனால் ஏதாவது முடிஞ்சால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஏதாவது கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு கொஞ்ச நாளாக மில்லட் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு மில்லட் வந்து சாப்பிட ஒரு மாதிரியாகவே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறது, எப்படியும் மில்லட் சாப்பிடணும் அப்படின்ட்டு கஞ்சி மாதிரி வச்சு காலையில் குடிச்சிப்பேன். அதே மாதிரி நைட்டில் வந்து இந்த ராகி இந்த மாதிரி சிறுதானியங்கள் வந்து அதில் இட்லியோ தோசையோ செஞ்சு சாப்பிடுவேன். மதியம் ஒரு நேரம் சாதம்.